அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
எங்கள் அலுவலகத்தில் ஒரு கணக்கெடுப்பு நடத்திய போது அவர்களிடம் கேட்டேன், நான் சில விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். மக்கள் உண்மையிலேயே நான் எதை சொல்லிக் கொடுக்கறத கேட்க விரும்புகிறாங்க. என் போதனைகளை நீங்கள் கேட்க விரும்பும் சில முக்கியமான விஷயம் இதுவாக இருக்கும். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் இதை செய்தோம். மிக சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருந்தது. ஆனால் இன்னும் மற்ற விஷயங்களை விட மக்கள் தெரிந்து கொள்ள விரும்பியது என்னவென்றால், நான் தேவநீதியை எப்போது செய்கிறேன் என்ற கேள்விதானே. இது மிக சுவாரஸ்யமான விஷயம்தான். நான் எப்போது தேவையான அளவு ஜெபம் செய்கிறேன்? எப்போது நான் போதுமான அளவு வேதத்தை வாசிக்கிறேன்? எப்போது நான் நற்காரியங்களை செய்கிறேன்? நான் தேவநீதியை செய்கிறேனா? நான் போதுமானதை செய்யவில்லை என்று பயப்படுகிறேன். நீங்க அப்படி நினைச்சிருக்கீங்களா? எப்பொழுதும் எப்படிப்பட்ட நினைவு அல்லது இந்த அப்பட்டமான பயம் உங்கள் தோள்களில் உட்கார்ந்து பேசும் சிறிய பிசாசு, நான் என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும்? இது உங்களை மாம்ச சிந்தனைக்குள் நடத்துகிறது. நீங்கள் வெற்றி பெறும் வரை ஜெபிக்க வேண்டும். அதுக்காக மணியை பார்த்துக்கிட்டே ஜெபிக்காதீங்க. உங்கள் தேவாலயத்திற்குள் யாராவது வந்துவிட்டால் அல்லது யாரையாவது தொலைக்காட்சியில் பார்த்துவிட்டு அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலை 3 மணி நேரம் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக சாட்சியை தருவார்கள். நீங்களும் முயற்சி செய்வீர்கள். அதன் விளைவாக நீங்கள் ஒரு சலிப்பான, துன்பகரமான, மகிழ்ச்சியற்ற நபராவீர்கள். நான் ஒரு முறை அதை முயற்சித்தேன். என் குடும்பத்திற்கு நான் ஒவ்வொரு நாளும் 4 மணி நேரம் ஜெபிப்பேன் என்று அறிவித்தேன். எங்கள் சர்ச்சிலும் ஒரு பரிந்து பேசும் சகோதரி வந்தார். அவளுக்கு கடவுளின் சக்தி இருப்பதாக நான் நினைத்தேன். ஓ, கடவுளுக்கு மகிமை, நான் அதை விரும்புகிறேன். பிரச்சனை என்னவென்றால் அவளுக்கு அதை செய்ய அபிஷேகம் இருந்தது, எனக்கு இல்லை. நான் 2 அல்லது 3 முறை எனக்கு தெரிந்ததை எல்லாம் சொல்லி ஜெபித்து விட்டேன். கடிகாரத்தை பார்த்தேன். 5 நிமிடங்கள் தான் ஜெபித்திருந்தேன். ஓ, தேவனே எனக்கு தயவாக இறங்கும். நான் அறையிலிருந்து வெளியே வராமல் தரையில் படுத்து கொஞ்சம் கண்ணை எறிந்தேன். நான் இதை ஜெபத்தூக்கம் என்று அழைப்பேன். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது தூங்குகிறீர்கள். அதைத்தான் நான் ஜெபத்தூக்கம் என்றேன். இடையில் கண்விழிக்கும் போது சொல்வீர்கள், ஓ கடவுளே, நான் உன்னை நேசிக்கிறேன். நான் அடிக்கடி அந்த சத்தத்தை கேட்பேன்.
பிறகு அனைத்து போதனைகளையும் கேட்டு நீங்கள் என்னுடன் 1 மணி நேரம் அது வேண்டிக் கொள்ள முடியாதா? அதனால் உலகம் முழுவதும் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு நாளில் 1 மணி நேரம் பிரார்த்தனை செய்தேன். மேலும் கடவுள் கொடுக்கும் ஆச்சரியமான அபிஷேகம் எல்லாவற்றையும் செய்ய உதவுகிறது. மற்றவர்களும் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களால் எல்லோருக்கும் சொல்லவும் முடிகிறது. நான் எவ்வளவு நேரம் ஜெபிப்பேன் என்று கேட்காதீர்கள், அதை சொல்ல மாட்டேன், எனக்கே தெரியாது. நாள் முழுவதும் நிறைய பிரார்த்தனை செய்கிறேன், எனக்கு தெரியாது, எனக்கு கவலையும் இல்லை. நான் எந்த விஷயங்களையும் அளந்து எண்ணி பார்ப்பது இல்லை. மற்றும் நான் ஒரு வருட திட்டத்தின் மூலம் பைபிளை படித்து விடுவேன். ஒரு நாளுக்கு 6 அத்தியாயங்களை படிக்க வேண்டும். அது ஒரு வருட திட்டம். அதாவது நீதிமொழிகளில் 2, 2 சங்கீதங்கள், பழைய ஏற்பாட்டில் 1, புதிய ஏற்பாட்டில் 1. ஒரு சில நாட்களுக்கு சரியாக இருந்தேன். என் கேலண்டரில் அதை குறித்து வைத்தேன். எங்களுக்கு ஒரு கேலண்டர் கிடைத்தது. அதில் எங்களுக்கு அதை குறிக்க முடிந்தது. மாம்சம் இப்படி குறிக்க விரும்புகிறது. நான் பைபிளில் இப்படி குறியிடுதலை பற்றி உற்சாகம் அடைகிறேன். நான் என் கேலண்டரை குளிர்சாதன பெட்டியின் மேல் ஒட்டி வைத்தேன். உண்மையில் நான் அதை ஏன் குளிர்சாதன பெட்டியில் ஒட்டி வைத்தேன் என்றால், நான் உண்மையை சொல்கிறேன், ஏனென்றால் நான் என்னோடு நேர்மையாக இருப்பது எப்படி என்று அப்போது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அங்கு அதை வைத்தது எல்லோரும் பார்க்க வேண்டும் என்றுதான். அந்த குளிர்சாதன பெட்டி அருகில் நடக்கும்போதெல்லாம் அந்த குறியீடுகளைக் கண்டு என் மாம்சத்தில் நான் பெருமை அடைவேன். நீங்கள் எப்படி ஒரு நாளில் 4 மணி நேரம் ஜெபித்து ஒரு வருடத்திற்குள் பைபிளை வாசிப்பதால் நன்றாயிருக்கிறேன் என்று சொல்ல முடியும்? அது நன்றாக சிறிது காலம் நடந்தது. பிறகு நான் ஜெபிப்பதில் பின்தங்கி வேத வாசிப்பில் 36 அத்தியாயங்கள் பின்னால் இருந்தேன். நான் என் கேலண்டரில் இந்த இடைவெளிகளை கண்டேன். அதனால் அந்த முட்டாள் நாட்காட்டி என்னை கண்டனம் செய்தது. நான் இதை புரிந்து கொள்ள சில ஆண்டுகள் ஆனது. இறுதியாக கடவுள் கூறினார், நீங்கள் செய்யும் அனைத்தையும் கணக்கெடுப்பதை நிறுத்துங்கள். <laughs> தாவீது மக்கள் எண்ணிக்கை கணக்கெடுத்தார். அவர் தன்னை பற்றி நன்றாக உணர்ந்தாலும் முடிவில் சாபத்தை பெற்றார். ஓ, நான் எதிரி தோக்கடிக்க முடியும், என்கிட்ட இருக்கிற எல்லா மக்களையும் பாருங்க. <laughs> நீங்கள் போதுமான அளவு செய்யவில்லை என்று பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் போதுமான அளவு நீதியை செய்யவில்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் ஒருபோதும் முழு நீதியை செய்யப்போவதே இல்லை. இயேசுவே எல்லா நீதியையும் நிறைவேற்றிவிட்டார். அவர் போதுமானதை செய்துவிட்டார். ஆகவே நாம் ஆவியானவர் செய்ய சொல்வதை செய்வோம். நாம் செய்வதற்கு அபிஷேகம் செய்யப்பட்டதை செய்கிறோம். மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏனென்றால் கடவுள் வெவ்வேறு வழிகளில் வித்தியாசமான மக்களை அபிஷேகம் செய்கின்றார். உங்களுக்கு புரிந்ததா?
கடவுளோடு என்னுடைய நேரம், அதாவது காலையில் என்னுடைய ஜெப நேரம், அது ஒரு ஆவிக்குரிய காலை உணவு சாப்பிடுவது போல இருக்கிறது. நான் உங்களுக்கு இதை விளக்குவது எப்படி என்று தெரியாது. ஆனால் நான் முழுமையாக இருக்கும்போது சில நேரம் எனக்கு சாப்பிட 2 மணி நேரம் வேண்டும், சில நேரங்களில் 30 நிமிடங்கள், சில நேரம் 45 நிமிடங்கள். ஆனால் நான் முழுமையாக இருக்கும்போது நான் சொல்ல முடியும், நான் முழுமையை உணரும்போது திருப்தி அடைகிறேன். இந்த நாளை தொடங்க தயாராக இருக்கிறேன். நான் என் ஆவிக்குரிய காலை உணவை உட்கொள்ளும் வரை என் வீட்டை விட்டு வெளிவரப்போவதில்லை. ஏனென்றால் அவரின்றி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று எனக்கு தெரியும். எனக்கு பலவீனங்கள் உள்ளன. எனக்கு அவருடைய வல்லமை தேவை. நான் குறைவுள்ளவளாக இருக்கிறேன். எனவே எல்லா நேரத்திலும் என்னை பணிபுரிய வைக்கும் பூரணமானவர் எனக்கு தேவை. நான் செய்ய வேண்டியது எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அப்படி செய்தால் கடவுளை வருந்த வைக்கிறேன் என்ற அர்த்தம். நீங்கள் நிறைய செய்தால் உங்களை பற்றி நீங்கள் நன்றாகவே உணர்கிறீர்கள். செய்யாவிட்டால் தவறாக நினைக்கிறீர்கள் என்ற அர்த்தம். <laughs> உங்கள் குறிக்கோளில் தவறு எதுவும் இல்லை என்று கூறுகிறேன். ஒவ்வொரு நாளும் 30 நிமிடம் பிரார்த்தனை செய்கிறேன் என்று நீங்கள் குறிக்கோளை அமைக்க விரும்பினால் நல்லது. ஆனால் மாம்சத்தில் பிரார்த்திக்காதீர்கள். உங்கள் தேவைகளை சொன்னதும் நேரத்தை நீடிக்க முயற்சி செய்யாதீர்கள். உங்கள் தேவை அனைத்தையும் நீங்கள் 30 நிமிடங்களுக்குள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கடவுள் முன்னிலையில் அமர்ந்து, கடவுளே, இந்த பிரபஞ்சத்திலேயே மிகப்பெரிய குழப்பத்தில் உள்ள எனக்கு நீங்கள் தான் உதவ வேண்டும் என்று சொல்லுங்கள். கடவுள் நேர்மையான தகவலை விரும்புகிறார், மதத்தை சார்ந்த ஒரு காரியத்தை அல்ல. நம் அனைவருக்கும் ஒரு மதம் தேவை என்பதற்காக இயேசு மரிக்கவில்லை. அவர் ஏன் மரித்தார் என்றால் அதன் மூலமாகத்தான் நாம் அவருடன் நெருக்கமான தனிப்பட்ட நட்பான உறவை வைத்துக் கொள்ள முடியும். நெருக்கமான வாழ்க்கை உண்மையானது, பிரச்சனைகள் உண்மையானவை. உங்கள் உண்மையான வாழ்க்கையில் இயேசுவை கொண்டு வாருங்கள். உங்கள் தேவாலய வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களுடைய உண்மையான வாழ்க்கையில். அல்லேலூயா. நான் இதை விரும்புகிறேன். எபேசியர் 2:8 மற்றும் 9 பார்ப்போம். இது ரட்சிப்பிற்காக பயன்படுத்தும் ஒரு வசனம். ஆனால் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் இதை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். தேவன் நியாயப்பிரமாணத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று கிறிஸ்துவின் மூலமாய் வரும் ரட்சிப்பின் பங்காளிகளானீர்கள். இலவசமாய் கிருபையினாலேயே, தேவனுடைய இரக்கமுள்ள தயவினால். அது உங்கள் சொந்த முயற்சியால் அல்ல, ஆனால் அது கடவுளின் பரிசு. பெருமை பாராட்ட கிரியைகளால் அல்ல, சட்டத்தின் கோரிக்கைகளின் நிறைவேற்றமும் அல்ல. இதை யாராலும் செய்ய முடியாது. அதனால்தான் யாரும் அதை பற்றி பெருமைப்படவோ அல்லது அந்த மகிமையை எடுத்துக்கொள்ளவோ முடியாது. நாம் அந்த வழியில்தான் வாழ வேண்டும். எண் 5, என்னை கிள்ளுக்கேரியாக நினைத்து விடுவார்களோ என்ற பயம்.
நான் இன்னும் ஒரு காரியத்தை நினைக்கிறேன். கடவுள் நம்மை தாழ்மையாக சாந்தமாக இருக்கும்படி கூறுகிறார். அதை நாம் செய்தால் மக்கள் அனைவரும் நம்மை மேற்கொண்டு விடுவார்களோ என்று நாம் பயப்படுகிறோம். அவர்கள் நம்மை கிள்ளுக்கீரை என்று நினைத்து விடுவார்கள் என்று பயப்படுகிறோம். 1 பேதுரு 5:6 கூறுகிறது, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். சாந்தம் பலவீனம் அல்ல, ஆனால் அது கட்டுப்பாடோடு கூடிய பலம். நான் எப்போதும் இப்படிப்பட்ட அணுகுமுறை கொண்டிருந்தேன். நீ அப்படிலாம் என்கிட்ட பேச வேணாம், நீ அப்படி என்ன நடத்த வேண்டாம். கடவுள் நியாயம் செய்யும் வரை காத்திருக்க எனக்கு தெரியவில்லை. என் வாழ்க்கையில் துன்பப்பட்டிருக்கிறேன் என்பதால் நானே அதை எடுத்துக்கொண்டேன் என்பதை உறுதி செய்ய விரும்புகிறேன். நான் ஒரு விதமான வாக்குறுதி எடுத்தேன், யாரும் என்னை மீண்டும் தள்ளிவிடக்கூடாது. அந்த வகையில் உங்கள் உள்மனதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். சில நேரங்களில் உங்கள் உறவுகள் கடினமாக இருக்கும். இந்த வகை சிந்தனைக்கு நீங்கள் கவனமாயிருக்க வேண்டும். நான் மக்களை நம்புவதில் பயப்படுகிறேன், யாரையும் நம்ப முடியாது. ஆனால் அது முற்றிலும் உண்மையில்லை. ஆனால் இதை உங்களிடம் சொல்கிறேன், நீங்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு பயப்படுவது உங்களுக்கு தேவையில்லை. அது பற்றி பயப்பட அவசியமில்லை. யாரோ அவ்வப்போது முயற்சி செய்கிறார்கள், ஆனால் கடவுள் உங்கள் நியாயாதிபதியாக இருந்து தவறாக முயற்சி செய்பவர்களை சமாளிப்பார். கடவுள் அதை சமாளிப்பார். நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக் கொண்டு யாரையும் நீங்கள் தொடர்பு கொள்ள மறுக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் வருத்தப்படுவீர்களோ என்று பயப்படுவீர்கள். அந்த வகையான அன்பு துன்பத்தை தரும். நீங்கள் துன்பம் இல்லாமல் அன்பு செலுத்த முடியாது. நீங்கள் அன்புக்கு உங்கள் மனதை திறந்தால் துன்பமடையத்தான் போகிறீர்கள். ஹலோ, உற்சாகத்திற்கு உங்களுக்கு நன்றி. 2 தீமோத்தேயு 4:14. இன்று சில விஷயங்களை கடவுளிடத்தில் கொடுக்க வேண்டும். ஆம், கடவுளிடம் திரும்புங்கள். பவுல் சொன்னார், கண்ணானாகிய அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான், அவனுடைய செய்கைக்கு தக்கதாக கடவுள் அவனுக்கு பதிலளிப்பாராக. ஆம், நான் இந்த அணுகுமுறையை விரும்புகிறேன். இந்த மனிதர் உண்மையில் என்னை தவறாக பயன்படுத்தினார். பல ஆண்டுகளுக்கு முன்பு கடவுள் என் கணவரிடம் பேசினார். அது எங்கள் வாழ்வில் பல சூழ்நிலைகளில் எங்களுக்கு உதவியது. அவர் சொன்னார், நீ என்னிடம் நம்பிக்கை வைத்திருந்தால் அது யாராலும் திருட முடியாது. ஏனென்றால் உன்னிடத்திலிருந்து எடுக்கும் எதையுமே அது உனக்கு மட்டுமே சொந்தமாக இருப்பினும் உன்னிலிருந்து எடுக்கப்பட்ட எதையுமே அது 1000 பேரை தாண்டி சென்றிருந்தாலும் நான் அவர்களை விட்டு எடுத்து அதை உன்னிடம் திரும்ப கொடுத்து விடுவேன். ஆகவே தெய்வம் நானும் ஒருவர் மேலும் கோபப்படுவதில்லை. ஒருவரை கூப்பிட்டு ஒரு பொருளை ரிப்பேர் செய்து அதை சரியாக செய்யாவிட்டால் அவர்கள் அதை திருத்தி செய்வதற்கு பொறுப்பெடுக்க வேண்டும். நாங்கள் அதை வலியுறுத்துவோம். அதை மீறி அவர்கள் பொறுப்பெடுக்காமல் போனால் நாங்கள் கவலைப்படுவது இல்லை. அதனால் பதட்டப்பட வேண்டாம். கடவுளிடம் அதை கொடுத்து விடுங்கள். எங்களிடமிருந்து யாரும் திருட முடியாது. கடவுளே, எங்கள் இழப்பை எங்களுக்கு திரும்பிக் கொடுக்க உம்மையே நம்புகிறோம் என்று சொல்வோம்.
நீங்கள் அதை செய்ய தொடங்க வேண்டும் என்று நான் ஊக்குவிக்கிறேன். உங்களிடம் அந்த அணுகுமுறை இருந்தால் உங்களிடமிருந்து யாரும் திருட முடியாது. கடவுளே, அவர்கள் என்னிடமிருந்து திருட முடியாது. ஏனென்றால் நீங்கள் அவர்களிடமிருந்து அதை ஒரு வழியிலோ அல்லது வேறு வழியிலோ திரும்ப கொண்டு வந்து எனக்கு திருப்பி கொடுத்து விடுவீர்கள். நீங்கள் தான் எனக்கு நியாயம் செய்வீர்கள். இல்லை என்றால் மக்கள் உங்களை சரியாக நடத்தவில்லை என்று நீங்கள் பைத்தியம் பிடித்தவர் போல் சுற்றி வருவீர்கள். உலகில் உள்ள மக்கள் எப்போதும் நம்மை சரியான முறையில் நடத்துவதில்லை. இன்றைக்கு இருக்கும் உலகத்தில் நிச்சயமாக இல்லை. கொடுத்த வாக்கை காக்கும் மக்களை விட தங்கள் வாக்கை காத்துக்கொள்ளாத மக்களே இருக்கிறார்கள். அது மிக கடினமானது, அது சவாலானது. மற்றும் சில விஷயங்களை யார் செய்ய மாட்டார்கள் என்று நினைப்போமோ அவர்களே அதை செய்வதை பார்க்கும்போது நம் மனதில் வரும் விஷயம், யாரையும் நம்ப முடியாது என்பதுதான். நம் மனதில் வெறுத்து நாம் சொல்வோம், நான் மறுபடியும் யாரையும் நம்ப போறதே இல்லை. இது தவறான அணுகுமுறை. நான் அதை செய்ய போவது இல்லை. ஏனென்றால் ஒரு சிலருக்காக எல்லோரையும் நியாயம் தீர்ப்பது சரியல்ல. ஏனென்றால் நல்லவர்களும் இருக்கிறார்கள். பெரிய மனிதர்கள், அற்புதமான மனிதர்கள், தங்கள் வார்த்தையை நம்பிக்கையோடு காப்பாற்றுபவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் உங்களை தவறாக புரிந்து கொள்வார்கள் என்று எண்ணி பயந்து பிசாசு உங்களை பொய்யனாக்க விடாதீர்கள். ஆறாவதாக, ஈடுபாட்டால் ஏற்படும் பயம். <laughs> நீங்கள் பிறருடைய வாழ்க்கையோடு ஈடுபாடு கொள்ளும்போது <laughs> பெரும்பாலும் குழப்பங்களும் ஏமாற்றங்களும் ஏற்படுவதும் சகஜம். நிறைய சிரமம் எடுக்க வேண்டும். அதாவது எங்களுடைய வேறுபாடுகள் மற்றும் குறைபாடுகள் காரணமாக வரும் பிரச்சனைகளினால் உண்டாகும் சிரமம். நன்றி, அந்த குழப்பத்தை தவிர்க்க அதை நானே செய்வேன். பொறுப்பற்றவர்களை எதிர்கொள்ள வேண்டாம். நம்மில் பலர் அதை செய்ய முடியாது. நாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ள விரும்புவதில்லை. மற்றவர்களிடம் விஷயங்களை ஒப்படைக்கவும் விரும்பவில்லை. அதன் விளைவாக நாமே எல்லாவற்றையும் செய்து சஞ்சலம் அடைகின்றோம், வேதனைப்பட்டு முறுமுறுக்கிறோம், கோவப்படுகிறோம், குறை கூறுகிறோம். ஏனென்றால் நாமே எல்லா வேலைகளையும் செய்கிறோம். நாம் வேறு யாருக்கும் வேலையை கொடுக்க மாட்டோம். ஏனென்றால் அவர்களின் குறைகளை தாங்கிக் கொள்ள நாம் விரும்பவில்லை. நாம் செய்வதைப் போல் அவர்கள் செய்வதில்லை. காரணம், என்னால் தான் சரியான ஒன்றை செய்ய முடியும் என்ற எண்ணம். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். 6 வருடத்திற்கு முன் தேவன் எனக்கு சொன்னதினால் நான் இந்த ஊழியத்தை கட்டி எழுப்புவதற்காக கடினமாக வேலை செய்தது நிமித்தம் மரணத்திற்கு மிக சமீபமாக இருந்தேன். முந்தைய ஆண்டுகளில் அது எளிதாக இருந்தது. ஆனால் ஒரு நேரத்தில் அதன் முடிவு நிலையை எட்டியது போன்ற உணர்வு வந்து நான் இனி இதை செய்ய முடியாதது போல உணரத் தொடங்கினேன். நான் செய்த அனைத்தும் வேலை, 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 வேலை. நான் 90 புத்தகங்களை எழுதியிருக்கிறேன். அதை நான் விடுமுறை நாட்களில் எழுதவில்லை. ஆமென். நான் அதற்காக வருத்தப்படவில்லை. 100 புத்தகங்களை கிறிஸ்துவின் சபைக்கு ஒரு மரபு வழியாக விட்டுச் செல்ல விரும்புகிறேன். அது என் குறிக்கோள். இயேசு என்னை பரலோக வீட்டிற்கு அழைத்துச் சென்ற பிறகு என் புத்தகங்களை மக்கள் படிக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் எழுதப்பட்ட புத்தகங்கள், என் வாழ்க்கையில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகங்கள். வார்த்தைகள் காகிதத்தில் எழுதப்படும் போது அது எப்போதும் நிலைத்திருக்கும். சொல்லப்போனால் ஊழியத்தின் அசாதாரண வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். அது தேவன் நமக்கு செய்யச் சொல்லும் விவேகமான வேலையை குறிக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு என் கணவரிடம் சொன்னேன், என்ன என்று தெரியுமா? நான் இனி இப்படி கடினமான வேலைகளை செய்ய மாட்டேன். என்னால் இனி செய்ய முடியாது. இந்த ஊழியத்தை குறைத்து அதை சிறியதாக மாற்றுங்கள். கடினமாக இருக்கிறது, இதை நான் செய்யப்போவதில்லை. அப்போது அந்த நேரத்தில் எங்கள் இளைய மகன், இப்போது அவனுக்கு 31 வயது, அன்றைக்கு அவனுக்கு 25 வயது. எங்களுக்கு சிறிது காலம் வேலை செய்து பிறகு வேறு சில காரியங்களை செய்தார். பிறகு மீண்டும் எங்களோட வேலை செய்து வந்தார். மேலும் இது நாள் வரை நான் செய்து வந்த என்னுடைய பொறுப்புகள் எல்லாவற்றையும் என்னுடைய மகன் எடுத்துக்கொண்டார். எங்கள் மூத்த மகன் ஏற்கனவே எங்களுக்கு வேலை செய்தார், உலக ஊழியங்களுக்கு பொறுப்பாக இருந்தார். ஆனால் நான் கையாளும் விஷயங்கள், அதாவது நிறைய தொலைக்காட்சி மற்றும் வானொலி விஷயங்கள் இருந்தது. நான் மட்டும் இந்த விஷயங்களை செய்து வந்தேன். ஆனால் பின்னர் அந்த விஷயத்தில் தொடர்ந்து இனியும் என்னால் ஈடுபட முடியாது என்று உணர்ந்தேன். எல்லாவற்றையும் இனி நானே செய்ய முடியாது. மற்றும் நான் சொல்கிறேன், இங்கு சிலர் சொல்கிறார்கள், நான் இனி இதை செய்ய முடியாது என்று. யாராவது சொல்கிறீர்களா, நான் இனி இதை செய்ய முடியாது என்று? <laughs> எல்லாரும் சொல்லுங்கள், இனி நான் இதை செய்ய முடியாது. தேவ் மற்றும் நான் இனி அலுவலகம் இயங்கும் வேலையில் ஈடுபடவே மாட்டோம். எங்களுக்கு என்னென்ன நடக்கிறது என்று தெரியும். தேவைப்படும் போது நாங்களும் ஈடுபடுவோம். எல்லா விஷயங்களும் எங்கள் ஆளுகையின் கீழ் தான் இருக்கிறது. ஆனால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று அழைக்கப்பட்டேனோ அதையே நான் இப்போது செய்வேன். நான் மற்ற விஷயங்களை நிறைய செய்ய முடியும், ஆனால் நான் அந்த விஷயங்களை செய்ய அழைக்கப்படவில்லை. மற்றும் நீங்கள் ஏதாவது செய்ய முடியும் என்பதால் நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. அப்படி இல்லை என்றால் நீங்கள் ஒரு சில வருடங்களாக ஒன்றை செய்ததால் அதை இன்னும் செய்ய வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. நம் வாழ்வில் காலங்கள் உள்ளன. அந்த நேரம் கடந்து நாம் அடுத்த தலைமுறைக்கு தர வேண்டிய விஷயங்களும் உண்டு. அவர்கள் செய்யும் எல்லா விஷயங்களையும் நான் செய்ய வேண்டும் என்று அல்ல. நான் சில நேரங்களில் எங்கள் சிடி ஆல்பங்களின் சில அட்டைகளை பார்க்கிறேன். அவைகளில் சிலவற்றை எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் ஒன்று தெரியுமா? மீண்டும் அதை எடுத்து சரி செய்வது என்பது எனக்கு முக்கியம் இல்லை.
அங்கே நடக்கும் விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். இங்கும் அங்கும் சில பிரச்சனைகள் தெரியும். உண்மையை சொல்கிறேன், நான் தலையிடுவதே இல்லை. நல்ல வகையில் முடிகின்றது. கடவுள் ஆசீர்வாதத்தால் ஊழியம் வளர்ந்து வருகிறது. மக்கள் உதவி பெற்று வருகிறார்கள். சிடி அட்டை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவைகள் எல்லாம் எனக்கு பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நான் நிர்வாக சபை கூட்டத்தில் இருந்தேன். ஆனால் இன்னும் பிடித்து வைக்கும் மனப்பான்மையை விடாமல் இருந்தேன். உங்களுக்கே தெரியும், பலமுறை நாம் பிறர் வேலையை செய்ய வேண்டும் என்று விரும்புவோம். ஆனால் அவர்கள் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் நாமே செய்வோம். நீங்கள் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்காவிட்டால் பொறுப்புகளை அவர்கள் எடுக்க முடியாது. அதாவது நீங்கள் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துவிட்டு அதன் பிறகு விலகிவிட வேண்டும். இறுதி வரை நீங்களே பொறுப்புகளை சுமந்து கொண்டு இருக்கக்கூடாது. நாம் பத்திரிகைக்கு போடும் வர்ணத்தை பற்றி பேசுவோம். அவர்கள் எனக்கு பிடிக்காத வர்ணத்தை தேர்ந்தெடுத்தார்கள். நான் சொன்னேன், அந்த நிறங்களை நான் விரும்பவில்லை. என் மகன் சிலர் விரும்புகிறார்கள் என்றான். நான் சொன்னேன், எனக்கு அது நன்றாக இல்லை. அவன் சொன்னான், உங்களுக்காக நீங்க ஊழியம் செய்றீங்களா? எனக்கு தெரியலையே. ஓ, எனக்கு அது பிடிக்கவில்லை என்றால் அதை அச்சிடப் போவதில்லை என்று நான் சொன்னேன். என் மகன் சொன்னான், இது உங்களுக்கான ஊழியம் அல்ல, எனக்கு அந்த ஆலோசனை தேவை. மகன் மட்டும்தான் அப்படி பேசி தப்பிக்க முடியும். அவன் சொன்னது முற்றிலும் சரியாக இருந்தது. நான் எல்லாவற்றையும் விரும்ப தேவையில்லை. எல்லோரும் உன்னை போல் இல்லை, எல்லோரும் உன்னை போல் அதை செய்யப்போவதும் இல்லை. ஆனால் ஒன்று, நீங்கள் பைத்தியம் பிடித்தவர் போலாகலாம் அல்லது சில உதவிகளை பெறலாம். புரிகின்றதா? நான் உங்களுக்காக பேசுகிறேன். யாத்திராகமம் 18ஆம் அதிகாரத்தை பார்ப்போம். உங்களுக்கு ஒன்றை காட்ட விரும்புகிறேன். அது உங்களுக்கு இதை சரியாக விளக்கும். மக்களுக்கு அவர் செய்த எல்லாவற்றையும் மோசேயின் மாமனார் பார்த்தபோது அவர், நீ மக்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? நீ ஏன் தனியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். <laughs> இந்த கேள்வியை நான் உங்களை பார்த்து இப்படி கேட்பதற்கு சமம். நீ ஏன் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு செய்கின்றாய்? <laughs> தனியா யோசிக்கிறவங்க எல்லாம் நிகழ்ச்சிக்குள்ள வாங்க. ஜனங்கள் எல்லாரும் காலையிலிருந்து மாலை வரை ஏன் சுற்றிலும் நின்று கொண்டிருக்கிறார்கள்? <laughs> மோசே தன் மாமனை நோக்கி, ஜனங்கள் என்னிடத்தில் வந்து தேவனை விசாரிக்க வருகிறார்கள், <laughs> எல்லாவற்றையும் நானே செய்ய எல்லோரும் விரும்புகிறார்கள் என்றான். எல்லாரும் தொலைபேசியில என்கிட்ட பேச விரும்புறாங்க, எல்லாரும் நான் இதை செய்ய விரும்புறாங்க, எல்லாரும் நான் அதை செய்ய விரும்புறாங்க. இப்படி என்னால் செய்ய முடியாது, நான் செய்ய போறதும் இல்லை. உன்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும், உன் நண்பர்களும், உன் மீது சார்ந்திருக்கும் மக்களும் நீ எல்லாவற்றையும் செய்வதற்காக உன்னை பயன்படுத்திக் கொள்ளலாம். அவங்க சொல்வாங்க, உனக்கு நல்லா தெரியும், நீ தான் அது செய்யணும். இப்போது மீண்டும் பார்ப்போம். மோசேயை பாருங்கள். அவர்கள் விவாதத்திற்கு என்னிடம் வருகிறார்கள். நான் அவர்களுக்கு இடையில் தீர்ப்பளிக்கிறேன். கடவுளையும் அவர் சட்டத்தையும் நான் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்களுக்கு தெரியும், இப்படி நடப்பதை நாம் விரும்புகிறோம். எல்லாரும் என்கிட்ட வர்றாங்க, எல்லாரும் என்கிட்ட வர்றாங்க, எல்லாரும் என்கிட்ட வரும்போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. மோசேயின் மாமனார் சொன்னார், நீங்கள் செய்கிற விஷயம் நல்லதல்ல. இப்போது நாம் அடுத்த விஷயத்தை பார்க்கலாம். நீயும் உன்னுடன் இருக்கும் இந்த ஜனங்களும் தோய்ந்து போவீர்கள் என்றார். என்ன நடக்கிறது இங்கே? கடவுள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவைகளை செய்ய உதவும் மக்களால் நம்மை சூழ்ந்து கொள்ள செய்கின்றார். நான் இப்போது நம்புகிறேன். மற்றும் நான் எங்கள் ஊழியத்தின் மூலம் என்ன நடக்கிறது என்ற அனைத்து விஷயங்களையும் சொல்ல முடியும். நான் பிரார்த்தனை எழுதுதல் மற்றும் போதனை செய்வதைத் தவிர வேறு ஒன்றிலும் ஈடுபடுவது இல்லை. ஏனென்றால் கடவுள் நான் செய்ய முடியாத பகுதியை செய்யக்கூடிய மக்களை என்னிடம் அனுப்பினார். வேலையை செய்ய அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். மற்றும் ஒரு குடும்ப சூழ்நிலையில் கூட கடவுள் குடும்பத்திற்கு தேவையானதை செய்ய உங்களுக்கு அவர் உதவுகிறார். பெண்களாகிய உங்களை சிலர் எல்லாவற்றையும் நடத்துகிறீர்கள். உங்கள் கணவன்மார்களுக்கும் செய்ய வேலைகளை கொடுக்கலாம். ஆனால் அப்படி நீங்கள் செய்தால் அவரிடம் அதிகாரமும் கொடுக்க வேண்டும். ஆமா, இங்க எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். <laughs> நாம் இந்த கதையை பற்றி கொஞ்சம் பேசலாமா? அதை பற்றி பேச நேரமில்லை என்றால் எத்தனை பேருக்கு சந்தோஷம்? நமது கணவர்கள் குடும்பத்தின் ஆவிக்குரிய தலைவர்களாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் சில அதிகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எத்தனை பேர் விரும்புகிறீர்கள்? நீங்கள் ஈஸ்டரில் மீண்டும் சென்று இளைப்பாருங்கள். நீங்கள் நன்றாக சாய்ந்து கொஞ்சம் கூடுதல் நேரம் டிவியை பாருங்கள். நீங்கள் செலவுக்கான பணத்தை மாத்திரம் செலுத்துங்கள் என்று சொல்லும்போது எப்படி நான் செய்வது என்று கேட்பதால் அதிகாரத்தை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன். ஓ, இதை மிக வேடிக்கையாக சொல்கிறேன். இதை மிகவும் அனுபவிக்கிறேன். ஆமென். சில திறமையான குழந்தைகள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் உங்களைப் போல அப்படியே செய்ய முடியாது. <laughs> ஆம், மோசேயின் மாமனார் ஒரு ஞானமான காரியத்தை சொன்னார். நீயும் உன் மக்களும் தொய்ந்து போவீர்கள். கடவுள் ஒரு குறிப்பிட்ட வேலை செய்வதில் நிபுணர். ஒருவரை ஒரு ஆலயத்திலோ நிறுவனத்திலோ வைத்திருக்கும் போது ஒருவரும் அவரை பயன்படுத்தவில்லை என்றால் என்ன நடக்கும்? கர்த்தர் கொடுத்த திறனை பயன்படுத்தாமல் போனால் மக்களுக்கு சலிப்பு வெறுப்பு உண்டாகி அவர்கள் அதிருப்தி அடைந்து மகிழ்ச்சியற்றவர்களாகி நிலை தடுமாறி முறுமுறுத்து தவறு செய்வார்கள். கடவுள் நம்மை சலிப்படையும்படியாக உருவாக்கவில்லை. ஒரு செயலை செய்ய திறனில்லாத ஒருவர் திறனுள்ள நம்மை செய்ய விடாமல் தானே அதை செய்யும்போது அதை பார்த்து கொண்டு சும்மா உட்கார்வது எவ்வளவு கடினமான விஷயம். தனக்கு வரும் புகழை மற்றவர் தட்டிவிட்டு சென்று விடுவார் என்ற பயம், அல்லது அவர்களைப் போலவே செய்ய முடியாது என்ற பயம்.
நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்கு வேதனையாக இருக்கும் என்று பயப்பட வேண்டிய அவசியமில்லை. சொல்வது கசப்பாக உள்ளதா? ஆனால் நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். நீங்கள் வளரப்போகிறீர்கள், நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள், நீங்கள் மீட்கப்படுவீர்கள். அதற்கான உதவிகளும் கிடைக்கும். பயம் உங்கள் வாழ்வை ஆட்சி செய்யக்கூடாது. அதை நாம் எதிர்கொள்ளலாம். அதில் வெற்றியும் பெறலாம். கிறிஸ்துவிலே நம் சுதந்திரத்தை அறிந்து தேவன் விரும்பியபடி நாம் வாழலாம். அது பற்றிய பயம் இருந்தாலும் அதை நீங்கள் வெல்லலாம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.